Guys, இன்னைக்கு நைட் வந்து இந்த இடத்துல எடுக்க போகிறோம். பகல் வந்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு. இங்கே வந்து பன்னிலாம் சுற்றிட்டு இருக்கு. பன்னி அது இதுவெல்லாம் இருக்குது பாருங்கள். கிணறுலாம் இருக்குது வேறு. உள்ள இன்னும் போனோம், நடந்தே தான் போனோம். நானும் ரோஷினி மட்டும் தான் வந்துருக்கோம். நைட்டுக்காக தான் இது பண்ணோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு போகலாம். இந்த இந்த கிணறு காமிச்சிடறேன் ஃபஸ்ட்டு. அந்த கிணத்து எதுவுமே இல்லை. என்னென்னமோ கஷ்டம் இருந்துக்கிறான்டா. டேய் ஜூம் பண்ணுறா, ஜூம் பண்ணுறா. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், அவங்க போட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், எது எதோ கஷ்டி போட்டிருக்காங்க அந்த இடத்துல. அந்த அடி விநாயகர்லாம் இங்கே கரைச்சிருக்கோம். முன்ன தண்ணி இருந்துச்சு, இப்போ தண்ணி மொத்த காலி ஆயிடுச்சு. நேற்று சனிக்கிழமனால இது பண்ண பாருங்க, படி அந்த செகண்ட் படிக்கட்டு வரைக்கும் தண்ணி வந்துருக்கு. நம்மளாம் வீடியோ இருக்குன்னா அப்பப்போ போகிற நைட் எடுக்கும்போது நான் அது எடிட் பண்ணி போட்டுருவேன். இப்போ வாங்க உள்ளே போகலாம் வாங்க. இப்படி சேர்த்து லாஸ்ட்டாக வரேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாரு, வழி போடுறேன் எப்படி இருக்கு பாரு.
பொதாரா இருக்குதுடா பையா.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வழி போல. பயமாக இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வழி. ஃப்ரெண்ட்ஸ் இவன் இறங்க போகிறேன் இப்போ. இறங்கல அது பாருங்க, கல்லாலாம் வருது. ஒரே பூச்சி பூச்சியாக இருக்குடா. வந்து ரொம்ப போயிடலாம் வந்துடுற சவுண்டு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒன்று சொல்லி ஆகணும். முன்ன போன வீடியோ இருக்கும்போது இந்த தென்னை மரத்துல தான் சவுண்டு இருந்துச்சு. இப்போ பகலில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த தென்னை அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நின்றுட்டு வீடியோ எடுக்கும்போது தான் இந்த தென்னை மரத்துலேருந்து ஏதோ இப்படி போச்சு. அங்கே கேமரா இங்கே ஒன்று செட் பண்ணிடுறேன், அங்கே இருடா. ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து அப்படியே அங்கேருந்து அந்த மரத்துக்கு தான் போச்சு. ஃபஸ்ட்டு அந்த மரத்துக்கு போகலாம் வாங்க. அட போகலாம். நைட்டுக்காக இன்னும் கோலாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அது வீவே இல்லை, சைடில் இருந்து தானே வந்துச்சு. ஒரு சைக்கோவாக இருப்பானோ. நீ பார்த்துட்டு பேய் மாதிரி தான் இருந்துச்சு. வாங்க எட்டு போவாங்க. பொதாராக இருக்கும். நாங்கள் வரும்போது எந்த பொதார் எதுவுமே இல்லை. இந்த இடம் தான் நாங்கள் கம்யூனிட்டி பண்ணுறது. இதெல்லாம் மாதிரி வந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம போகலாம் வாங்க. நாங்கள் போகலாம். இந்த தன்மை தான்டா. ஃப்ரெண்ட்ஸ் வச்சு பார்க்கலாம்.
இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து இது திப்பு திப்புன்னு ஓடி வந்துச்சு. அவன் ஃபஸ்ட் முன்னாடி போய் பார்க்கலாம்.
பார்த்து போடா, தேங்காய்லாம் வந்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய்லாம் வந்துட்டு இருக்கு. தேங்காய் வச்சுக்கலாம்டா டேய், வச்சுக்கடா. ரொம்ப இந்த சைக்கோ இந்த தேங்காய் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க போகிறோம். வாங்க நான் அந்த பக்கம் சுற்றி காமிங்க. இன்னும் ஃபுல்லாக காடு தான்.
இன்னும் காட்டு உள்ள வந்துட்டோம் நம்ம.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ வந்து இந்த இடத்துல இருந்து பிளராக தான் தெரியும். ஆனால் வீடெலாம் இருக்குது பாருங்க, மாடெலாம் கட்டி போட்டுருக்கோம். நம்ம ஒன்று அந்த இடத்துக்கு போகணும். வாங்க, பார்க்கறதுக்கு மட்டும் தான் அந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் நைட்டு ஒன்றும் பங்கமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்த பாரு, டேய் டேய் ஏதோ இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க உங்களுக்கு சொல்லி டேய் அந்த வீடு வீடு மட்டும் காமிக்காத. வா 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 இப்படி வா, அந்த வீடு காமிக்காத.
டேய் அங்கங்கே ஒரு ஒரு வீடு இருக்குண்டா இங்கே.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எவ்வளோ தூரம் நான் தான் பார்த்துருக்கு
இந்த மலை வெறினாக பண்ணுறோம் நம்ம, அதை திட்டு போடுறோம்.
பாருங்க. இங்கே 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 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த மலை வரைக்கும் தான் நம்ம நடந்து போயே ஆகணும்.
அது
நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது அந்த இடத்துலேருந்து பொம்மை மாரி தெரிஞ்சிச்சு. இருங்க போய் பார்க்குறேங்க. பாருங்கள், பொம்பளை பூச்சி இருக்குதா வச்சு பார்க்கலாம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போனால் மாடுலாம் இருக்குது. வாங்க வந்தாயே போயிடலாம். ஆனால் நம்ம ஆனால் நம்ம அப்படி தான் போய் ஆகணும். வாங்க போகலாம்.
இங்க நிறைய கிணறுலாம் இருக்குதுடா. டேய்
ஏறா ஏறா ஏறா. நம்ம நைட்டில் வரும்போது இந்த இடம் நல்லா ஃபுல்லாக க்ளீனாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே பக்காவாக இருக்குது. ஆனால் அப்படி தான் போகலாம். இன்னும் அந்த பக்கம்லாம் காடு தான்.
கிணறு செட்டுடா அது.
கிணறு தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, கிணறு தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற கிணறு தான் இருக்குது. வாங்க வாங்க போகலாம். நாங்கள் முன்ன வரும்போது ஆகாஷ் மாட்டின சைக்கிள் வந்து கஷ்டம். அதனால் கை லைட்டாக இது மடங்கி கொம்பில் அடிக்கும்போது தான் வரல. எல்லாம் கூட்டின்னு வந்துட்டுருக்கோம். இன்னும் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கான். போய் பார்க்கணும்னா நைட்டுக்கு வரும்போது தான் வருவானா இல்லையான்னு தெரில. வந்தானா கூட சேஃபாக தான் வச்சுட்டு இருக்கணும். பாருங்க, இது வினோதமான ஆளுங்களாம் நடந்து போகிறாங்க. சாரி காமிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாடு வேறு நம்மளே தான்டா பார்க்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நிறைய இடத்துல எரிச்சிருக்காங்க. வாங்க அதெல்லாம் போய் காமிக்கிறேன்.
இந்த
ஃப்ரெண்ட்ஸ் இந்த கா ஃப்ரெண்ட்ஸ் காசுலாம் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஃபுல்லாக பாருங்கள். சரி கொஞ்சம் கிட்ட வந்துடுறா கேட்காதா பாருங்கள். வாங்க இதுலேருந்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். டேய் எதுவும் வச்சுருக்காங்க இங்கிட்ட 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 பாரு. ஐ மாடு கிட்ட வந்துடா பார்த்தா. மாடு அப்போதுலேருந்து எங்களை தான் பார்த்துட்டு வந்து வந்து ரெடி வந்துடா போடா சரி குத்து போட்டு போயிடா. வா வா
நிறைய இடத்துல அடிச்சுக்கிறாங்கடா.
நிறையா இடத்துல வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாடெல்லாம் நிறையா இருக்குது. புறா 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 பாருங்க, புறா பாருங்க,
டேய் ஆனால் இந்த இடத்துல யாரும் வயறாங்கடா. ஒரு சின்ன சின்ன கிராமம்லாம் இருக்குடா பாருடா. இன்னும் நம்ம அந்த மலைக்கு போகணும். எவ்வளோ நேரம் ஆகும்னு வேறு தெரியலையே.
புறா போகுதுடா புறா.
சாப்பாடு சாப்பிட்டு வந்துருக்குல்ல. ஆனால் நெல்லுலாம் இருக்குல்ல. ஐஷ் போயிடுச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக பறந்து போகுது பாருங்க. இன்னும் நம்ம போக வேண்டியது இருக்குது.
இங்கே ஒரு கிணறு இருக்கு.
அது கிணறு இருக்குது வேணாங்க. ஆ அங்கே வீடுலாம் இருக்குது, அதனால வேணாம். இங்கே பாரு இங்கே பாரு இங்கே காமிப்பா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது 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 மாரி இருக்கு பாருங்க. வாங்க போகலாம். இன்னும் நம்மளுக்கு வயிறு வேறு வலி, ஃபீவரு, அதனால கொஞ்சம் நல்லா வீடியோ வராமல் இருந்துச்சு. வாங்க போகலாம்.
காடு கிட்ட என்ட்ரி ஆயிட்டுண்டா.
இன்னும் போய் வயிறு அதுக்குதுடா. ஆனால் வீடு வேறு இருக்குது, நைட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிச்சிருப்போம். முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். அந்த இடத்துல நம்ம முருங்கை மரம் பார்த்தோம். ஏய் பாம்பு, இவ்வளோ பெருசுக்கு போகிற பாம்பு தென்னை மரத்தில் பாரு. டே டே ஃப்ரெண்ட்ஸ் அந்த பனை மரத்தில் பாருங்க பாம்பு தெரியும் நான் நினைக்கிறேன். அது பாருங்க. டே என்னடா பாம்பு அது? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க என்ன பாம்புன்னு. ஃபஸ்ட்டு பாம்பு பாம்பு மாதிரி நல்லா இருந்துச்சு. வாங்க போகலாம். இப்படி கண்ணூட்டில் இருக்கிறேன். வேணாடா போவேணாடா, வந்துடுறா வந்துடுறா. ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி கொல்லி தான். இப்போ பாருங்கள் அந்த வியூ பாருங்கள். இப்போ செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஆனால் பகலில் பார்க்கறது சைலண்ட்டாக இருக்கும். ஆனால் நைட்டில் அகோரி இந்த வேலைலாம் பார்த்தது அகோரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாடா வாடா
பாம்புன்னு சொன்னோன்னே பயந்து பயந்துடா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாடா இங்கே வாடா.
வாங்க, இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ இது எடுத்து பார்த்தா கூட ஒரு ஒரு பொம்மையை எரிச்சு வச்சுருப்பாங்க. நான் வெளியே வந்து வெளியே வந்து உள்ளே வரும்போதே கேள்விப்பட்டேன், இந்த வந்து பொம்மையெல்லாம் எரிப்பாங்களாம் மனுஷனுங்க பதில் பொம்மையை எரிச்சு தூக்கில் தொங்க போகிற மாதிரி பண்ணிடுவாங்களாம். வாங்க எதனா பண்ணி பார்க்கலாம். குச்சி எதனா வேணுமாடா? வா, கையிலே பண்ணி காலிலே பண்ணி பார்க்கலாம். டேய் பொம்மை என்னடா எங்கடா இருமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை எரிச்சிட்டு நல்லா தெரியுது பாருங்க. பொம்மை சாம்பல் தான் இது, பஞ்சு தான் மொத்தம். வாங்க வந்து இன்னும் நைட்டு வேறு எப்படி இருக்கும்னு தெரியல. போகலாம் வாங்க. கரெக்டாக நாங்கள் ஆறு மணிக்கே வந்துடுவோம். வாங்க போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போகிற குருவி ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகோரி குருவி கூட விட மாட்டான் போல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பச்சையாகுதுடா, அடியே புதுசாக கட்டிக்குதுடா ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு இன்றைக்கி ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சுற்றி அவன் பாரு அந்த லுங்கிலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லுங்கி நம்ம எதுவும் தொடங்கினா என்ன பண்ண வச்சுருக்காங்க. வாங்க போகலாம், வர போகலாம். நம்ம அந்த பக்கமாக போய் பார்க்கறது என்ன இருக்குன்னு தெரியும். என்ன இது கையில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எதனா ஆச்சுன்னா வாங்க அப்படி போகலாம். சீக்கிரமாக வாடா
எங்கள் மழை காலத்தில் தண்ணி செம்மையாக இருக்கும்டா,
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மழைக்காலத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க.
ஃபுல்லாக தேங்கிடும்.
நம்ம நான் ஒண்டி தான் வந்தேன். ஆனால்
தொட்டா சிலிக்கிடா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தொட்டா இன்னும் அதெல்லாம் இருக்குதுடா. இப்படி தொட்டா அடி முடியுமா எப்பட்றா பாருங்க. என்ன அதை தொட்டா முடியுது?
ஆளுங்களாம் நடந்து போகிறாங்களா?
நாங்கள் போவோம். இங்கே ஏதோ புதுசாக வழி இருக்கு, போகலாம். அங்கே காலையிலே வந்துட்டோம். டைம் வரணும்னு தெரியல. வாட்சி ஃபோன் எதுவுமே நல்ல கேமரா மட்டும் தான் இருக்கு. வாங்க போகலாம்.
வாடா
ஃபுல்லாக பனி தான்டா எங்களை. அதை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரம் கொஞ்ச நேரத்துல இருக்கும் போல். ஆ ஐயோ, அந்த அக்கா இங்கே தான் தங்குறான் ஃப்ரெண்ட்ஸ்.
தானே
இந்த அந்த அந்த அங்காரி இங்கே தான் தங்குறான் போல். அந்த அக்கா கருப்பெல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க உள்ள. சும்மா ஃப்ரெண்ட்ஸ் பாம்பு தட்டிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாணா வாணா ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல தான் இருக்கும் போல். இதில் அங்கே பாருங்க, தென்னை மரத்துலலாம் காய் இருக்கும். அந்த இந்த மரத்தில் எதுவுமே இல்லை. ஓலை ம ஓலை தவிர மாதிரி எதுவுமே இல்லை பாருங்க. மேலே மேலே போகலாம், வாடா போடா. செடியெலாம் வச்சு வச்சுருக்காங்க பாருங்க. ஆ சவுண்ட் வச்சுருக்கோம் வாங்க, சவுண்ட் வந்துச்சு போகலாம். இல்லை வந்துடுறா,
ஏ சுற்றிட்டு போயிடலாம் வா.
எப்படி போய் விட போகிறாங்களோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். இது போகிற பட்டன் மாதிரி போகிற குப்பைலாம் ஃப்ரெண்ட்ஸ், குப்பைலாம் எடுத்து வந்து ஓட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பகலில் மட்டும் தான் நடமாடும் போல். அடி என்னடா அடி அநியாயம் அடி.
அருவி சவுண்ட்லாம் கேட்குது.
ஆ போகலாம். குரடி நான் கொண்டாடி புஷ்ணாரம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவரி இங்கே சைன் சவுண்டு போடாதாங்க பார்க்கலாம். எது எடுத்துன்னு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
போகும்.
பூகா அவங்க பேர் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டான். வாங்க வாங்க போகலாம். கேள்விப்பட்டோம் பூகம், போகலாம் வாங்க. சவுண்டு போடாதடா, ஏன்டா சிரிக்கிற?
இதான்டா அவங்க போனே கொடுக்குறது. அங்கே பாருங்க, பனி தான் ஃபுல்லாக. கேரளாவில் இருக்கலாம் போ. ஃபுல்லாக பனி தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் வயிறு ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதை பாருங்க, தெரிதல் உங்களுக்கே தெரியும், பனி தான் இதெல்லாம்.
மொத்தமே பண்ணி தான். இப்போ போகலாம் வாங்க.
கேரளா மாரி இடம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே வந்து மெயின் ரோடு வந்துச்சு, அதனால் வீடியோ முடிச்சுக்கலாமா வேணாமான்னு தெரில. வாங்க போகலாம், போய் பார்க்கலாம். மெயின் ரோடு வீடியோ போகுது. கொஞ்ச நேரத்தில் வீடியோ போகும். நைட்டு வரும், அதே வீடியோ நைட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நைட்டு எந்த மாதிரி இருக்குது பார்க்கலாம். பயமாக ஐயோ அங்கே அங்கே பாரு அங்கே பாரு, இது தொங்குது பாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பாருங்கள், என்ன நான் இருந்தால் கமெண்ட்டில் ஜூம் பண்ணுறாத
பாம்பு புத்துரா,
ஃப்ரெண்ட்ஸ். போகலாம்.
பாம்பு
ஏய் அப்புறம்
தண்ணி கூட எத்தனாங்களா. அதெல்லாம் மெயின் ரோடு வந்துச்சுடா.
ஆஃப் பண்ணிடு ஆஃப் பண்ணிடு ஆஃப் பண்ணிடுறா ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிச்சுக்கலாம். வயிறு ரொம்ப வலிக்குது, மாத்திரை போய் ஃபோன் காரில் இருக்குது, போடலாம்.
வாங்க, நைட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் வீடியோ, பார்க்கலாம். ரொம்ப.